ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது சண்டேயோட vlog தான். அஹ் வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வந்திருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? யார் யாருன்னா சித்தி, சித்தப்பா, அப்புறம் தம்பி, தங்கச்சி எல்லோரும் வந்திருக்காங்க. தங்கச்சி வந்து பக்கத்து வீட்டில் பக்கத்தில் தெருவில் இருக்கான்னு சொல்லியிருக்கேன். அங்கே தான் எல்லாருமே இருக்கிறாங்க. நைட் வந்துட்டு அப்படியே போயிட்டாங்க. காலையில் வருவாங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு வாசல்லாம் பெருக்கி கோலம் போட்டு விட்டுட்டு அப்படியே சமைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த சண்டே தான் இவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சு சமைக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு ஈடு இட்லி ஊற்றி வச்சுட்டு அப்படியே இனியாப்பா குட்டீஸ் எல்லாத்துக்குமே காஃபி போட்டு கொடுத்துட்டு அப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து தம்பி நிறைய நைட்டே வாங்கிட்டு வந்திருந்தான். எல்லாமே எனக்கு பிடிச்சதா வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் வேறு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு வாயை கட்டி வச்சுருந்தேன். இப்போ என்ன பண்ணுறது, சாப்பிட்றதா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனால் அதுலேருந்து இன்னும் எதுவும் எடுத்து சாப்பிடல. அப்படியே குட்டீஸ்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு நானும் இனியாப்பாவும் சேர்ந்தே சமைக்க ஆரம்பிச்சாச்சு. வேற ஒன்றும் இல்லை, மீன் குழம்பு வச்சுட்டு இட்லி ஊற்றுறது தான். ரெண்டு பேர் நின்னா அவங்களுக்கு லீவு தானே. ரெண்டு பேர் நின்று சமைக்கும் போது அது ஒரு ஜாலியாக இருக்கும். பேசிக்கிட்டே சமைப்போம். எல்லாமே சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறமா பக்கத்து வீட்டு அக்காக்கிட்ட போய் இலை கேட்டேன். இலை வந்து மேலே தான் இருக்குது அப்படின்ட்டு மரத்தையே வெட்ட சொல்லிட்டாங்க. இன்னும் அந்த மரத்துலேருந்து கொலை கூட தள்ளலை. எவ்வளோ நல்ல மனசு இல்லை. பெரிய இலையை பார்த்ததும் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடலான்னு தான் பிளான் பண்ணோம். பார்த்தா தங்கச்சிகளாக கிளம்பி வர்றதுக்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால எங்களுக்கு பசிக்குதுன்னு கொஞ்சம் சீக்கிரமாகவே சாப்பிட்டுட்டோம். நான் மட்டும் தட்டில் தான் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு அப்புறம் தங்கச்சியெல்லாம் வந்துட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு அப்புறம் எல்லாருமே மொத்தமாக வெளியில் கிளம்பியாச்சு. எங்கே போகிறோன்னா ஆடி ஆஃபரில் ட்ரெஸ் எடுக்க தான் டி நகர் போகிறோம். டி நகரில் ஜெயச்சந்திரன்லாம் நல்ல ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். தங்கச்சிக்கு வேறு மேரேஜ் வருதா, பெட்டிக்கு சேலைலாம் நிறையா வைக்கணும், அதனால தான் வாங்கலான்ட்டு சித்தி சித்தப்பா எல்லாருமே பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. நான் வந்து மனசை கட்டுப்படுத்திக்கிட்டேன், நம்ம எதுவும் போய் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேயே போயாச்சு. வண்டலூர்லேருந்து தாம்பரம் பஸ்ஸில் போயிட்டு தாம்பரத்துலேருந்து ட்ரெயினில் டி நகர் போயிட்டோம். அங்கே போய் பார்த்தா பயங்கர கூட்டம். ஒன்று ஆடி ஆஃபர், இன்னொன்று சண்டே வேறு. அதனால் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. ரொம்ப இடித்து பிடிச்சிக்கிட்டு தான் போனோம். அதுக்கப்புறம் உள்ளே போனோன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. அதுவுமே நைட்டு நல்லா கூட்டமாயிருச்சு. கடைக்குள்ளே போயிட்டு சாரீ செலக்ட் பண்ணுறோம் பண்ணுறோம் போய்கிட்டே தான் இருக்குது. இனியாப்பா ஒரு வழியாக சேல்ஸில் இறங்கிட்டார். எல்லா சாரியும் எடுத்து காட்டிக்கிட்டு இருந்தார். ஒரே காமெடி பண்ணிகிட்டு இருந்தாலும் வச்சு பிரித்து காட்டுங்க எடுத்து காட்டுங்கன்னு சொன்னோன்னா அவரும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தார். இது எப்போவும் நடக்கிறதா. அப்படியே சாரீ எல்லாம் எடுத்துட்டு சுடி நைட்டிலாம் எடுக்கணும்னு சொல்லி ஒரு சைடு பார்த்துட்டு இருந்தாங்களா. நாங்கள் அப்படியே ரொம்ப பசிக்குதுன்னு வெளியில் வந்துட்டோம். யாருக்குமே தெரியாமல் எல்லோரும் வந்து ஜூஸ், எல்லோரும் இல்லை, நான் இனியாப்பா தம்பிகள்லாம் வந்து ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு மறுபடியும் உள்ளே போயாச்சு. நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே காலையில் சாப்பிட்டுட்டோமா, அதனால பசி எடுத்துருச்சு. சரி எல்லோரும் சேர்ந்து ஒரு இடத்துல சாப்பிட்டுக்கலாம், அது வரைக்கும் தாங்குறக்கா ஜூஸ் குடிச்சிக்கலான்னு குடிச்சிட்டு உள்ளே போகிறோம். அத்தையுமே வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த பட்டு சாரீ சென்டருக்கு போனோம். அங்கே போனால் எந்த புடவை எடுக்கிறது வைக்கிறதுனே தெரியல. அவ்வளோ அழகழகாக இருந்தது எல்லா புடவையுமே. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் நம்ம புடவை வாங்கணும் எடுக்கணும் அந்த மைண்ட் செட்டே வராது. ஏதோ எடுத்து கொடுத்தாங்கன்னா அதை வச்சுருந்து அப்படியே பொக்கிஷமாக கட்டிட்டு திரிவோம். ஆனால் இப்போல்லாம் எந்த புடவையை பார்த்தாலும் எடுக்கணும், கட்டுறோமோ இல்லையமோ அதை எடுத்து வச்சுக்கணும் பீரோவில் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கூட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பயங்கர கூட்டம். அப்புறம் குட்டீஸ்களுக்கெலாம் வந்து பலூன்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. தேவையானது எல்லாத்தையுமே வாங்கினதுக்கப்புறமா தங்கச்சி ரெண்டு பேருமே போய் பில் போட போயிட்டாங்களா. நாங்கள் ஒரு இடத்துல அப்படியே செட்டில் ஆகிட்டோம். சித்தப்பா போயிட்டு பப்ஸு இந்த கேக் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாம் பசியாக இருப்பாங்க அப்படின்ட்டு எல்லாருமே உட்காந்து ஒரு இடத்துல ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவளுக்கு தான் ஒரு வாய் கூட எதுலேயுமே சாப்பிடல. நமக்கு வந்துட்டு என்ன தான் அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் உள்ளே போட்டாலும் சாப்பாடு போகிற மாதிரி இருக்காது. அந்த பசிக்கு பசியே அடங்காது எனக்கு.
அப்படியே ஒரு வழியாக Shopping லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்து பார்த்தா நல்லா இருட்டாயிருச்சு, பயங்கரமாக கூட்டமாகவும் ஆயிடுச்சு. நான் என் தங்கச்சி கையை பிடிச்சிட்டே தான் போனேன். ஏன்னா இங்கே விட்டுட்டு போனால் மறுபடியும் டி நகர்லேருந்து வண்டலூர் எப்போ போய் சேருவான் தனியாக. அதனால் அப்புறம் ஜங்ஷனில் போயிட்டு இனியாப்பம் பஜ்ஜிலாம் வாங்கி கொடுத்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே ட்ரெயின் ஏறி வண்டலூர் வந்தாச்சு. வண்டலூர்லேருந்து ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். வரும்போதே அப்பா வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்களா, நான் அதை வந்து கிரேவி மாதிரி பண்ணிட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து சிக்கன் கிரேவி ரெசிபி சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. நான் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுவேன். பட்டை கிராம்பு சோம்புலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் நறுக்கி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அப்போவே சிக்கன் போட்டுருவேன். சிக்கன் போட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியெல்லாம் போட்டு மூடி வச்சுருவேன். அந்த சிக்கன் உள்ள தண்ணி இறங்கி அப்படியே அந்த தக்காளியோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதை நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்மளுக்கு கிரேவியாக வேணும்னா அந்த டயத்தில் மிளகாத்தூள் மட்டும் தூவி, இல்லைன்னா சிக்கன் பொடி போட்டுக்கலாம். போட்டு அப்படியே கொஞ்சம் பெரலை கிண்டி இறக்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குழம்பா கூட வச்சுக்கலாம். கிரேவியாக வைக்கிறதுனா தேங்காய் தேவையில்லை. நீங்கள் குழம்பா வைக்கிறீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிறங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு டைம் செய்யும்போது கண்டிப்பாக செய்முறை விளக்கத்தோடு போடுறேன். நைட்டு வந்துட்டு அந்த வாழை இலையை விரித்து எல்லோரும் உட்காந்து அதில் தான் ஒன்றா சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சதுமே வாழை இலையை எங்கிட்டு மடக்கிறதுன்னு ஒரே டவுட்டாக போயிடுச்சு. ஏன்னா இந்த சைடு உட்காந்துருக்கிறவங்க அங்கிட்டிருந்து எடுத்து தான் மடக்கணும், அங்கே இருக்கிறவங்க இங்கிட்டிருந்து எடுத்து தான் மடக்கணும். ரெண்டு சைடும் உட்காந்தாச்சு, எங்கிட்டு மடக்கிறதுன்னு தெரியல. அதோட சித்தப்பா வந்து ஒரு ஒரு மாதிரி சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி மடக்குங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி மடக்கி எடுத்து போட்டாச்சு. எல்லோரும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். தம்பி வந்துட்டு குட்டீஸ்களுக்கு கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தான். குட்டீஸ்க்கு வந்து பில்டிங் பிளாக் மாதிரி அந்த ஏபிசிடிலாம் போட்டிருந்துச்சு, அது வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தான். பெரிய பையனுக்கு வந்து ஸ்லேட் மாதிரி இருந்துச்சு, அதில் ஸ்கெட்ச் வச்சு அல் எழுதிட்டு அழிக்கலாம். அப்புறம் எனக்குமே ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க, அதை வந்துட்டு நான் இன்னொரு டைம் காட்டுறேன். நைட்டே அப்புறம் சித்தி சித்தப்பா எல்லாருமே அப்படியே ஊருக்கு கிளம்பிட்டாங்க. போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் வரேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் அப்படியே ஃப்ரீயாக விட்டாச்சு. அவ்வளோதான், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் சந்திப்போம். டாடா.